சொற்பொழிவு காந்தியம். குறிப்பு: திருவாரூர் தேசாபிமானச் சங்கத்தின் நான்காவது ஆண்டு நிறைவு விழா மார்ச் இருபத்தி நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறிலிருந்து மார்ச் இருபத்தெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு வரை தொடர்ந்து ஐந்து தினங்கள் நடைபெற்றது. இதில் மார்ச் இருபத்தெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறாம் தேதி தலைமை வகித்து காந்தியம் என்பது பற்றி ஆற்றிய சொற்பொழிவு. காந்தியம் என்பது மகாத்மா காந்தியை மூலபுருஷராய் வைத்து அவரது சரித்திரத்தையும் கொள்கையையும் அதன் பலனையும் பற்றியது. எப்படி சைவம் என்பது சிவனை முதன்மையாகக் கொண்டதோ, வைணவம் என்பது விஷ்ணுவை முதன்மையாகக் கொண்டதோ, ராமாயணம் என்பது எப்படி ராமரை முதன்மையாகக் கொண்டதோ, அதுபோல் காந்தியம் என்பது காந்தியை முதன்மையாகக் கொண்டது. இவற்றில் மக்களுக்காக மகாத்மா காந்தி ஏற்படுத்திய கொள்கைகளும் அதற்காக அவரது சேவையும் அவரது தியாகமும் முதன்மையானது. அதனால் ஏற்பட்ட பலன்களும் நிகழ்ச்சிகளும் இரண்டாவதாகச் சொல்லலாம். நமது தேசத்தில் இந்த இருபதாம் நூற்றாண்டில் ராஜாக்களும் பிரபுக்களும் பெரும் பதவி அதிகாரம் உடையவர்களும் எத்தனையோ பேர் பிறந்திருந்தாலும் மறைந்திருந்தாலும் முப்பத்தி மூன்று கோடி மக்களும் மதிக்கத்தகுந்த மாதிரி மகாத்மா காந்தியைப் போல் மற்றொருவரை சொல்ல முடியாமற் போனதற்கு காரணம் என்ன? காந்தியை மாத்திரம் மகாத்மா என்று சொல்லக் காரணம் என்ன? தங்கள் தங்கள் சுயநலத்துக்காக வாழ்கிறவர்கள் எவ்வளவு பெரியவர்கள் என்று சொல்லிக் கொண்ட போதிலும் அவர்கள் சாதாரண மனிதர்களாகத்தான் உலகத்தினரால் கருதப்படுவார்கள். உலகத்துக்காக வாழ்கிறவர்கள் எவ்வளவு சிறியவர்களாக இருந்த போதிலும் மகாத்மாவாகத்தான் கருதப்படுவார்கள். அப்படியானால் உலகத்துக்காக வாழ்கிறதாகச் சொல்லிக் கொண்டு எத்தனையோ தலைவர்கள் இருக்கின்றார்களே, நாமும் அவர்களையெல்லாம் தலைவர்கள் தலைவர்கள் என்கிறோமே, ஏன் காந்தியை மாத்திரம் மகாத்மா என்று சொல்ல வேண்டும் என்கிறதாக ஒரு கேள்வி பிறக்கலாம். மகாத்மாவை தவிர மற்ற தலைவர்களெல்லாம் பிரத்தியாருக்கு சொல்ல மாத்திரம் தெரிந்தவர்களே அல்லாமல் அதுபோல நடக்க முடியாதவர்களும் நடக்க இஷ்டம் இல்லாதவர்களுமாகவே இருப்பார்கள். ஆனால் மகாத்மாவோ சொல்லுகிறபடி நடப்பவர், நடக்கக்கூடியதையே சொல்லுபவர். இந்த குணம்தான் அவரை மகாத்மா ஆக்கியது. அவர் கண்ணுக்கு உண்மைதான் வெளிப்படும். அவருடைய மனமும் வாக்கும் உண்மையைத்தான் நினைக்கும், உண்மையைத்தான் பேசும். அவருடைய நோக்கமெல்லாம் ஏழைகளைப் பற்றியதாய்த்தான் இருக்கும். அவருடைய கொள்கைகளெல்லாம் ஏழைகளின் கஷ்டத்தை ஒழிப்பதற்குத்தான் ஏற்படும். அவர் இந்தியாவின் விடுதலை என்பது ஏழைகள் விடுதலையைத்தான் குறிக்கும். மகாத்மாவின் சுயராஜ்யமே ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் சுயமரியாதையையும் சமத்துவத்தையுமே அடிப்படையாக கொண்டது. அவருடைய சேவை என்பது தியாகத்தையும் கஷ்டம் அனுபவிப்பதையும் அடிப்படையாக கொண்டது.
இந்த காரணங்களால் அவர் தானாகவே மகாத்மா ஆகிவிட்டார். உபசார பத்திரங்கள் இல்லையே, வண்டி இல்லையே, ஊர்வலம் இல்லையே என்று விசாரப்படுகிறவர்களும் ஊர்வலத்தையும் உபசார பத்திரத்தையும் நாடிக்கொண்டு திரிகிறவர்களும் தங்களை தலைவர்கள் என்று சொல்ல வேண்டும் என்று பணம் கொடுத்து சொல்லச் செய்வோர்களும் பாமர ஜனங்களை ஏமாற்றி தாங்களும் தங்கள் குலத்தார்களும் மாத்திரம் மேன்மையடைய வேண்டும் என்று நினைத்து கொண்டு அலைவதையும் தேச சேவை பொதுஜன சேவை என்று சொல்லிக் கொண்டு திரிவார்களேயானால் அவர்கள் எப்படி மகாத்மாவாகக் கூடும்? பதவிகளையும் பட்டங்களையும் மனதில் குறிப்பு கொண்டு சுயராஜ்யம் சம்பாதிப்பதற்காக சட்டசபைக்குப் போகிறேன் என்று சொல்லுகிறவர்களும் அதற்கு ஓட்டு சம்பாதிப்பதற்காக பணத்தை கொடுத்து பலரை கூட்டிக் கொண்டு தங்களை தலைவர்கள் தலைவர்கள் என்று சொல்லும்படி செய்கிறவர்களும் எப்படி மகாத்மா ஆகக்கூடும்? முதல் முதல் பாமர ஜனங்களுக்கு காந்தி என்று ஒருவர் இருக்கிறார் என்று அறியவே தென்னாப்பிரிக்காவில் இந்தியர்களின் சுயமரியாதைக்காக தானும் தன் குடும்பமும் கூட்டோடு சிறை சென்றதும் அங்கு நினைக்கவொண்ணாத கொடுமைகளையெல்லாம் அனுபவித்ததும்தான் முக்கிய காரணங்கள். அதற்குப் பிறகு இந்திய மக்களுக்கு இந்தியாவிலேயே சுயமரியாதை சமத்துவம் வேண்டும் என்ற சேவையில் இறங்கியதே இரண்டாவது காரணம். அதற்குப் பிறகு ஏழை மக்களுக்கு வேண்டிய உண்மையான சுயராஜ்யத்தை கண்டுபிடித்து அதற்காக அஞ்சாது உண்மை பேசி பதினாயிரக்கணக்கான ஜனங்களை பின்பற்றும்படி செய்து தானும் அவர்களுமாய் சிறை சென்றதே மூன்றாவது காரணம். இன்னமும் அவருடைய கருத்தும் உழைப்பும் ஏழைகளையே பிரதானமாய்க் கொண்டிருக்கிறது. ஆனால் ஏழைகள் விடுதலை பெற்றால், தாழ்த்தப்பட்டவர்கள் சுயமரியாதை அடைந்தால், ஒதுக்கப்பட்டவர்கள் சமத்துவம் அடைந்தால், பிரபுக்கள் என்போருக்கும் படித்தவர்கள் என்போருக்கும் உயர்ந்த ஜாதியார் என்போருக்கும் தனி யோக்கியதை இருக்காது என்கிற காரணத்தினால் இம்மூவர்களும் மகாத்மாவுக்கு எதிரிகளாய் இருக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டு போய்விட்டது. அதன் பலனாய் மகாத்மாவின் கொள்கைகள் கொஞ்சம் கொஞ்சமாய் ஓய்வு பெற வேண்டியதாய் இருக்கிறது. காந்தியம் என்னும் ஏழைகளை விடுதலை செய்ய ஏற்பட்ட இயக்கத்தை பரப்ப ஆயுதமாய்க் கொண்ட காங்கிரஸ் என்னும் சபையானது படித்தவர்கள் வசமும் உயர்ந்த ஜாதியார் என்று சொல்லுகிறவர்கள் வசமும் செல்வவான்கள் வசமும் சிக்குண்டு போய்விட்டபடியால் படித்தவர்களுக்கு உத்தியோகம் சம்பாதிப்பதற்கும் மேல் ஜாதியார் என்போருக்கு தங்களுடைய உயர்ந்த ஜாதி தத்துவத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்கும் உபயோகப்படுத்திக் கொள்ளத்தக்கதாய் போய்விட்டதோடு ஏழைகளின் நிலைமை நாளுக்கு நாள் அதோகதியாய் ஒருவேளை கஞ்சிக்கு இரண்டு தரம் மூன்று தரம் தங்களுடைய கற்பை விற்க வேண்டிய ஸ்திரீகளையும் ஒருவேளை சாப்பாட்டிற்காக ஏழை மக்களின் துரோகிகளின் பின்னால் திரிந்து கொண்டு அவர்களே இந்திரன் சந்திரன் என்று பாமர ஜனங்களிடம் புகழ்ந்து அவர்களுக்கு ஓட்டு வாங்கிக் கொடுக்க தங்கள் மனச்சாட்சியை விற்கத்தகுந்த ஆண்களையும் லட்சக்கணக்காய் பெருக்கி வருகிறது.
இவ்வுண்மையறிந்த மகாத்மா இவர்களோடு இருக்க மனம் பொறாதவராகி தனியே பிரிந்து ஏழைகளுக்கு உழைப்பதற்கு என்று ராட்டினமும் கையுமாய் உட்கார்ந்து கொண்டு இரவும் பகலும் ராட்டினத்தைச் சுற்றிக் கொண்டு ஏழைகளிடத்தில் அன்பு இருக்கிறவர்களெல்லாம் ராட்டினத்தைச் சுற்றுங்கள், கதரை உடுத்துங்கள், ஏழைகளை காப்பாற்றுங்கள், சட்டசபையில் ஏழைகளுக்கான காரியம் ஒன்றுமில்லை, தேச விடுதலைக்கு சட்டசபையினால் ஒரு பலனும் உண்டாகாது, எனக்கு அதில் கொஞ்சமும் நம்பிக்கையில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதுதான் காந்தியம் என்பது. காந்தியம் என்பதைச் சுருக்கமாய்ச் சொல்வதானால் ராட்டினம் சுற்றுவதும் கதர் உடுத்துவதும்தான் என்று சொல்லலாம். மகாத்மாவின் சுயராஜ்யம் என்பதையும் சுருக்கமாய்ச் சொல்லுவதானால் தீண்டாமையை ஒழிப்பதும் கதர் உடுத்துவதும்தான் என்று சொல்லலாம். ஏறக்குறைய முப்பது நாற்பது வருஷங்களாக நமது ஜனங்கள் சட்டசபைக்கு போய்க் கொண்டும் வந்து கொண்டும்தான் இருக்கிறார்கள். சர்க்காரிடமிருந்தும் பல சீர்திருத்தங்களையும் பெற்று அதன் மூலமாய் அநேக பதவிகளையும் உத்தியோகங்களையும் அடைந்தும் இருக்கிறார்கள். உதாரணமாய் ராஜபிரதிநிதி என்கிற ஒரு உத்தியோகம் தவிர மற்றபடி கவர்னர், நிர்வாக சபை அங்கத்தினர், மந்திரி, ரெவென்யூ போர்டு அங்கத்தினர் முதலிய பொறுப்பு வாய்ந்த உத்தியோகங்களும் கலெக்டர், ஜட்ஜ், கமிஷனர் முதலிய அதிகாரம் வாய்ந்த உத்தியோகங்களும் இந்தியர்கள் வகித்து வருகிறார்கள். இதுகளினால் ஏழை மக்களுக்கு இதுவரையில் என்ன பலன் கிடைத்திருக்கிறது? சட்டசபை இல்லாத காலத்தில் இருந்ததை விட சட்டசபை ஏற்பட்ட பிறகு மக்களுக்கு நிர்பந்தங்கள் அதிகமாகவும் சீர்திருத்தங்கள் இல்லாத காலத்திலிருந்ததை விட ஏழைகளுக்கு வரி அதிகமாகவும் தரித்திரங்கள் அதிகமாகவும் ஏற்பட்டிருக்கிறதே அல்லாமல் என்ன தேசத்துக்கு பலன் ஏற்பட்டிருக்கிறது? ஏழைகளின் பிரதிநிதிகள் என்று சொல்லி ஏழைகளை ஏமாற்றி சட்டசபைக்கு போனவர்கள் தங்களுக்கும் தங்கள் பிள்ளை குட்டிகளுக்கும் தங்கள் ஜாதியார்களுக்கும் பல உத்தியோகத்தையும் நிரந்தரமான பதவியையும் சம்பாதித்துக் கொண்டார்கள். இனியும் அதற்காகத்தான் படித்தவர்களும் உயர்ந்த ஜாதியார் என்பவர்களும் ஏழைகளை ஏமாற்றி வருகிறார்கள். ஆகையால் சட்டசபை பைத்தியத்தை மறந்துவிடுங்கள், ஏழைகளை கவனியுங்கள், காந்தியை நினையுங்கள். ஏழைகள் வாயில் மண்ணை போட்டுவிட்டு துணியின் மூலமாகவும் மற்றும் அந்நிய நாட்டு சாமான்கள் மூலமாகவும் அந்நிய நாட்டுக்கு அனுப்பும் பணத்தை நிறுத்துங்கள். நீங்கள் கட்டியிருக்கும் அந்நிய நாட்டு துணியின் ஒவ்வொரு இழை நூலும் கிராமத்து ஸ்திரீகளான உங்கள் சகோதரிகளை கஞ்சிக்கு அலைய விட்டுவிட்டு அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய கூலியை அந்நிய நாட்டுக்கு கொண்டு போய்விட்டது. நீங்கள் பதினைந்து ரூபாய் போட்டு வாங்கும் ஒரு பீஸ் மல் துணியில் ஒன்னரை ரூபாய் பொறும்படியான பஞ்சுதான் இருக்கிறது. பாக்கி ஏழை மக்களுக்கு கிடைக்க வேண்டிய கூலியாகிய பதிமூன்று ரூபாய் எட்டணா அந்நிய நாட்டுக்கு போய்விட்டது. இந்த பதிமூன்று ரூபாய் எட்டணா இல்லாமல் நம் நாட்டில் எத்தனை குடும்பம் பட்டினி இருக்கிறது என்பதை நினைத்துப் பாருங்கள்.
இந்த மல் துணிக்கு பதிலாய் கதர் துணியை வாங்கிக் கட்டியிருப்பீர்களானால் அவ்வளவு பணமும் ஏழை தொழிலாளர்களுக்கும் விவசாயிகளுக்குந்தானே போய்ச் சேர்ந்திருக்கும். உங்களுக்கு ஜீவகாருண்யம் இருக்குமேயானால் கதரை வாங்கிக் கட்டாமல் இருந்திருப்பீர்களா? அன்னதானம் என்றால் என்ன? பாயாசத்திற்கு பாதாம்பருப்பு போதவில்லை என்று சொல்லித் திரியும் சோம்பேறிகளுக்கு சமையல் செய்து போடுவதில்தான் அன்னதானம் என்று நினைக்கிறீர்களே தவிர, பசியால் வாடி தங்களது கற்பையும் தர்மங்களையும் இழந்து திரியும் சகோதரி சகோதரர்களுக்கு கஞ்சி கிடைக்கும் வழியை கொஞ்சமும் கவனிக்காமல் இருக்கிறீர்கள். இனியாவது சட்டசபை பைத்தியத்தையும் படித்தவர்களும் உயர்ந்த ஜாதியார் என்பவர்களும் தங்கள் உத்தியோகத்திற்கும் உயர்ந்த தன்மையை நிலைநிறுத்திக் கொள்ளுவதற்கும் கூலி கொடுத்து ஆள்களை கூட்டிக் கொண்டு வந்து உங்களை ஏமாற்றுவதையும் மறந்து மகாத்மா காந்தியையும் ஏழைகளையும் பார்த்து நீங்கள் எல்லோரும் கதர் உடுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகிறேன். இதுதான் உண்மையான காந்தியம் ஆகும். காந்தி படத்தை வைத்துக் கொண்டு பூஜை செய்வதும் காந்தி பெயரைச் சொல்லிக் கொண்டு சட்டசபைக்குப் போவதும் ஒரு காலம் காந்தியம் ஆகாது என்று உங்களுக்கு நான் வணக்கத்துடன் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். குடியரசு சொற்பொழிவு, ஏப்ரல் பதினெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.